என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஜூன்-11. இன்றைய தியானத்தின் தலைப்பு பணத்துக்குக் குறி சொல்லுதல். வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி மீகா அதிகாரம் 3. தலைவர்கள் பரிதானத்துக்கு நியாயம் தீர்க்கிறார்கள், அதன் ஆசாரியர்கள் கூலிக்கு உபதேசிக்கிறார்கள், அதன் தீர்க்கதரிசிகள் பணத்துக்கு குறி சொல்லுகிறார்கள். மீகா 3:11. அன்று முதல் இன்று வரை ஆன்மீக தலைவர்கள் பரிதானம், கூலி, பணம் இவற்றிலேயே கவனமாய் இருக்கிறார்கள். இவர்களை மீகா தீர்க்கதரிசி இந்த பகுதியில் கண்டிக்கிறார். இந்த தலைவர்கள் நியாயம் இன்னது என்று அறிந்திருக்க வேண்டும். ஆனால் அவர்கள் நன்மையை வெறுத்து தீமையை விரும்புகிறார்கள். இவர்கள் எப்படி நியாயத்தை புரிந்து கொள்வார்கள்? ஏழைகளை எப்படி ஒடுக்குகிறார் பாருங்கள். ஏழை மக்களின் சதையை பிடுங்குகிறார்கள், தோலை உரிக்கிறார்கள், எலும்புகளை முறிக்கிறார்கள். எல்லாவற்றையும் பானையிலே போட்டு அவர்களை உயிரோடே வதைக்கிறார்கள், கொல்லுகிறார்கள். வாயால் சமாதானம் என்று சொன்னாலும் கோபத்தால் பற்களை கடிக்கிறார்கள். தங்களுக்கு பரிதானம் கொடாதவனுக்கு விரோதமாய் சண்டையை உண்டு பண்ணி மோசம் போக்குகிறார்கள். நியாயத்தை அருவருக்கிறார்கள், செம்மையானவற்றை கோணலாக்குகிறார்கள். இரத்த பழியினாலும் அநியாயத்தினாலும் நாட்டை பாழாக்குகிறார்கள். பணத்தின் மேலேயே குறியாய் இருக்கிற இவர்களை தேவன் எப்படி தண்டிக்கிறார்? அவர்களை இருள் சூழ்ந்து கொள்ளும், அவர்களால் தரிசனம் காண முடியாது. அப்போது நாணி வாயை மூடிக்கொள்வார்கள். இவர்களின் நிமித்தம் இவர்களுடைய நாடும் ஆலயமும் பாழாய் போகும். எத்தனை கொடுமை! அன்பர்களே, இன்றும் இத்தகைய தலைவர்கள் நம்மிடையே வாழ்கிறார்கள். லட்சங்களை வாங்கிக் கொண்டு குறி சொல்லுகிறார்கள். மக்களிடம் அநியாயமாக பணம் வாங்கி அவர்களை ஒடுக்குகிறார்கள். அதனால் நம் நாடும் கிறிஸ்தவமும் பாதிக்கப்படுகின்றன. இதை உணர்ந்து நாம் விழிப்பாய் இருக்க வேண்டும். ஒரு நல்ல தீர்க்கதரிசி எப்படி இருப்பான் என்பதற்கு மீகா தன்னையே எடுத்துக்காட்டாக கூறுகிறார். கர்த்தருடைய ஆவி அருளிய பலத்தினாலும் நியாயத்தினாலும் நிரப்பப்பட்டவர்களாய் மக்களுடைய மீறுதல்களையும் பாவங்களையும் எடுத்துச் சொல்லி உணர்த்தி அவர்களை மனம் திரும்பச் செய்வார்கள். வசனம் 8. இது நல்ல அல்லது கள்ள தீர்க்கதரிசிகளை இனம் கண்டு கொள்ளும் அறிவு மக்களாகிய நமக்குத்தான் வேண்டும். பண ஆசை பிடித்த ஊழியக்காரர்கள் பெருகி வருகிறார்கள். ஜாக்கிரதை. காசு பணம் பெரிதாகி போச்சே, கடவுள் பற்று சிறிதாகி போச்சே. காசு பணம் பெரிதாகி போச்சே, கடவுள் பற்று சிறிதாகி போச்சே. ஜபம். பிதாவே, ஊழியங்கள் பெருகியுள்ளன, உத்தமம் பெருகவில்லை. எங்களுக்கு நல்ல மேய்ப்பர்களை தாரும். ஆமேன்.